தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம tnpsc மேக்ஸில் நிகழ்தகவுல சீட்டுக்கட்டு டாபிக் பார்ப்போம். நிகழ்தகவுல இதுக்கு முன்னாடி நம்ம 2 பார்ட் போட்டிருக்கோம். நிகழ்தகவுல மொத்தம் 4 இருக்குது. நாணயங்களை வச்சு பேஸ் பண்ணி வரக்கூடிய சம்மு, அப்புறம் பகடையை வச்சு வரக்கூடிய சம்மு, இந்த மாதிரி சீட்டுக்கட்டு வச்சு வரக்கூடிய சம்மு, அப்புறம் பந்துகளை வச்சு வரக்கூடிய சம்மு. இந்த 4 டாபிக் இருக்குது. நாணயங்களும் பகடையும் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சீட்டுக்கட்டு டாபிக் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு சீட்டுக்கட்டு அப்படிங்கன்னா இந்த கார்ட்ஸ் விளாடுவோம்ல, அதுதான். அந்த ஒரு கட்டு மொத்தமாக ஒரு சீட்டுக்கட்டில் எத்தனை கார்ட்ஸ் இருக்கும் அப்படின்னா 52 கார்ட்ஸ் இருக்கும். ஓகேவா? இப்போ அந்த ஒரு கட்டில் மொத்தமாக ரெண்டே ரெண்டு கலர் தான், வண்ணங்கள் வந்து 2 தான். ஒன்று சிவப்பு, இன்னொன்று கருப்பு. ஓகேவா? அந்த சிம்பிள்ஸ் வந்து ஒன்று சிவப்பில் இருக்கும், இல்லைன்னா கருப்பில் இருக்கும். அப்போ வண்ணங்கள்னா 2 வண்ணம் தான் இருக்குது. ஒரு கட்டில் உள்ள வடிவங்கள் அப்படின்னா அந்த shape, heart shape, diamond shape. இந்த ஹார்ட் ஷேப்பும் டைமண்ட் ஷேப்பும் சிவப்பு கலர்லேயும், கிளப்பும் ஸ்பேடும் கருப்பு கலர்லேயும். ஓகேவா? இந்த கிளப்பு இல்லைன்னா கிளவர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஹார்ட்டும் டைமண்டும் நமக்கு ரெட் கலரில் இருக்கும். கிளப்புனா கிளவர் இப்படி இருக்கும், பூ மாதிரி மரம் மாதிரி இப்படி இருக்கும். இது கிளப்பு அல்லது கிளவர்னு சொல்லுவாங்க. ஸ்பேடுனா இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? இது ரெண்டும் கருப்பு கலர்லேயும் இது ரெண்டும் சிவப்பு கலர்லேயும் இருக்கும். அப்போ மொத்த வடிவங்கள் 4, அதில் 2 வடிவங்கள் சிவப்பு, 2 வடிவங்கள் கருப்பு. ஓகேவா? ஒரு வடிவத்தில் உள்ள சீட்டுகள், ஒரு வடிவத்தில், இப்போ ஒரு வடிவத்தில்னா இப்போ ஹார்ட் எடுத்துக்கிட்டோம். ஹார்ட்டு, இப்போ அந்த ஹார்ட்டில் மொத்தம் 13 சீட் இருக்கும். ஓகேவா? ஹார்ட்டில் 1ல் ஆரம்பிச்சு 1 2 3 4 5 6 7 8 9 ஆசு. இந்த ஆசு இங்கேயும் சொல்லலாம், இல்லை இங்கேயும் சொல்லலாம். ஓகேவா? இந்த ஆசை 1ன்னு சொல்லுவாங்க. இப்படி இங்கே மேலே வச்சுக்கலாம், 1ன்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா இந்த இடத்துலையும் வச்சுக்கலாம். ஓகேவா? 9 ஜாக்கு குயினு கிங்கு. ஓகேவா? 9 10 11 12 மொத்தம் 13. ஓகேவா? அந்த ஆசை இங்கேயும் வரும், இங்கேயும் நம்ம ஒரு இடத்துல வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி மொத்தம் 13 கார்ட்ஸு. இந்த ஹார்ட் ஷேப்பில் இந்த மாதிரி 13 கார்ட்ஸ் இருக்கும். அப்புறம் டைமண்ட் ஷேப்பில் இது மாதிரி 13 கார்ட்ஸ் இருக்கும். இந்த கிளவர் ஷேப்பில் இந்த கிளப்பு ஷேப்பில் 13 கார்டு இருக்கும். ஸ்பேடு ஷேப்பில் இதே மாதிரி 13 கார்டு இருக்கும். ஓகேவா? அதுதான் சொல்கிறாங்க. ஒரு வடிவத்தில் ஸ்பெசிஃபிக்காக ஒரே ஒரு வடிவத்தில் ஏதோ ஒவ்வொரு வடிவத்துலேயும் 13 13 கார்டு இருக்கும். மொத்தம் 4 வடிவத்தில் சேர்த்தா 52 கார்டு இருக்கும். ஓகேவா?
அப்போ ஒரு கட்டில் உள்ள சிவப்பு சீட்டுகள், இப்போ மொத்தமாக ஒரு கட்டு எடுத்துட்டாங்க. அப்போ ஒரு கட்டில் இருக்கிற சிவப்பு சீட்டுகள் மட்டும் எத்தனை அப்படின்னா, இப்போ ஒரு கட்டில் 52 சீட்டு இருக்குது. அந்த 52 சீட்டில் ஹார்ட்டும் டைமண்டும் நமக்கு சிவப்பு. ஓகேவா? அப்போ இந்த ஹார்ட்டில் 13 சீட்டு இருக்கும், இந்த டைமண்டில் 13 சீட்டு இருக்கும். அப்போ மொத்தமாக சிவப்பு சீட்டு எத்தனைன்னு கேட்டால் 26. ஓகேவா? அதே மாதிரி ஒரு கட்டில் உள்ள கருப்பு சீட்டு 52 சீட்டில் நமக்கு இந்த கிளப்பும் ஸ்பேடும் நமக்கு எதில் இருக்கும்? பிளாக் கருப்பு கலரில் இருக்கும். அப்போ இதில் 13 இருக்கும், இதில் 13. அப்போ மொத்தம் 26. அப்போ கருப்பு சீட்டுகள் 26. அடுத்து ஒரு கட்டில் உள்ள உருவச்சீட்டுகள். உருவச்சீட்டுகள்னால் மொத்தம் ஒரு கட்டில் இப்போ ஜாக்கு, குயினு, கிங்கு இது மூணுக்கும் உருவம் இருக்கும். ஜாக்குக்கு ஒரு உருவம், குயினுக்கு ஒரு உருவம், கிங்குக்கு ஒரு உருவம். ஓகேவா? இப்போ ஹார்ட் இருக்குன்னா ஹார்ட்டில் ஜாக்கு, குயினு, கிங்கு இருக்கும். அதே மாதிரி டைமண்டில் ஜாக்கு, குயினு, கிங்கு, ஸ்பேடில் ஜாக்கு, குயினு, கிங்கு, கிளவர்லேயும் ஜாக்கு, குயினு, கிங்கு. இப்படி ஒவ்வொரு ஷேப்லேயுமே 3 3 இந்த மூணுமே இருக்கும். ஓகேவா? அப்போ மொத்தம் இதில் ஒரு 3, இதில் ஒரு 3, இதில் 3, இந்த கிளவரில் ஒரு 3, அப்போ மொத்தம் 12. ஓகேவா? அப்போ உருவச்சீட்டுகள் அப்படின்னா ஒரு கட்டில் இருக்க மொத்த உருவச்சீட்டுனா 12. இந்த டேட்டாலாம் முக்கியமானது. இதில் தெளிவாக இருந்தாலே இந்த சீட்டு கட்டு வச்சு வரக்கூடிய சம்ஸ் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். அப்போ இன்னொரு டைம் பார்ப்போம். ஒரு கட்டில் உள்ள மொத்த சீட்டு 52. ஒரு கட்டில் உள்ள வண்ணங்கள்னு கேட்டாங்கன்னா ரெண்டே ரெண்டு தான், சிவப்பு இல்லைன்னா கருப்பு. ஒரு கட்டில் உள்ள வடிவங்கள் சேப்பு மொத்தம் எத்தனை? ஹார்ட்டு, டைமண்டு. ஹார்ட்டும் டைமண்டு சிவப்பு கலர்லேயும், கிளப்பு அல்லது கிளவரும் ஸ்பேடும் கருப்பு கலர்லேயும் இருக்கும். ஒரு வடிவத்தில் உள்ள சீட்டுகள், ஒரு வடிவம் ஹார்ட்டில் 13 சீட்டு, டைமண்டில் 13 சீட்டு, கிளப்பில் 13 சீட்டு, ஸ்பேடில் 13 சீட்டு. ஒவ்வொரு வடிவத்திலும் 13 சீட்டு இருக்கும். ஓகேவா? ஒவ்வொரு கட்டில் உள்ள சிவப்பு சீட்டு. அப்போ சிவப்பு சீட்டுனா எது எது? ஹார்ட்லேயும் டைமண்ட்லேயும். ஹார்ட்டில் 13 சிவப்பு, டைமண்டில் 13 சிவப்பு, அப்போ மொத்தம் 26 சிவப்பு. அதே மாதிரி கருப்பு எதில்? கிளப்பில் 13, ஸ்பேடில் 13, அது 26 இருக்கும். ஒரு கட்டிலில் உருவச்சீட்டுகள் ஒவ்வொரு ஷேப்லேயும் ஜாக்கு, கிங்கு, குயின் இருக்கும். அப்போ மொத்தம் 4 ஷேப்பு, 4 × 3 12, 12 உருவச்சீட்டுகள் இருக்குது. இதுதான் முக்கியமானது. இதில் தெளிவாக இருந்தாவே இது வந்து ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ சம் பார்ப்போம். ஒரு சீட்டுக்கட்டிலிருந்து கருப்பு நிற சீட்டுகள் எடுக்க நிகழ்தகவு என்ன? ஓகேவா? அப்போ நம்ம நிகழ்தகவு அப்படின்னா எப்பயும் என்ன பண்ணுவோம்? மொத்தமாக இருக்கக்கூடிய பாசிபிலிட்டியை கீழே எழுதிடுவோம். அப்போ ஒரு சீட்டு கட்டு அப்படின்னு வர்றப்ப இப்போ நாணயங்கள் அப்படின்னா ஒரு நாணயத்தை சுண்டுறோம் அப்படின்னா ஒன்று ஹெட்டு விழுவலாம், இல்லை ட்ரையில் விழுவலாம். அப்போ பாசிபிலிட்டி 2. இப்போ 2 நாணயத்தை சுண்டுறோம்னா பாசிபிலிட்டி 4. ஓகேவா? இது வந்து நாணயங்களில் பார்த்துருப்போம். அதே மாதிரி பகடை, இப்போ ஒரு பகடையை சுண்டுறோம்னா 6 பாசிபிலிட்டி இருக்கும். அதே மாதிரி 2 பகடையை சுண்டுறோம்னா 36 பாசிபிலிட்டி இருக்கும். இப்போ அதே மாதிரி இப்போ மொத்தம் நமக்கு எத்தனை கார்டு இருக்குது? மொத்தம் 52 கார்டு, அதுதான் பாசிபிலிட்டி. அப்போ 52 கார்டில் எது வேணால் இருக்கலாம். இப்போ அந்த 52 கீழே எழுதிடணும். ஓகேவா? அப்போ ஒரு சீட்டு கட்டு, மொத்தம் ஒரு சீட்டு கட்டுலேருந்து கருப்பு நிற சீட்டு எத்தனை இருக்கும்? அப்போ கருப்பு நிறம் எது எதில் இருக்கும்? கிளவரில் 13 கருப்பும் ஸ்பேடில் 13 கருப்பும் இருக்கும். அப்போ மொத்தம் கருப்பு சீட்டு 26. அப்போ 26 மேலே போடணும், அவ்வளோதான். இப்போ இதை சால்வ் பண்ணோம்னா 1/2. அப்போ ஆன்சர் என்ன? 1/2, அவ்வளோதான். இப்போ அடுத்த சம் பார்ப்போமா? ஒரு சீட்டு கட்டிலேருந்து ஏஸ் ஸ்பேடு அல்லது ஜாக் டைமண்ட். ஓகேவா? அதாவது ஏஸ் ஸ்பேடு, ஸ்பேடு இப்படி இருக்கும், இந்த ஸ்பேடில் ஏஸ் சீட்டு. ஓகேவா? அல்லது என்னது டைமண்டில் ஜாக். ஓகேவா? ஜாக்கில் டைமண்ட் சீட்டு எடுக்க நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. இது இல்லைன்னா இது. ஓகேவா? அப்போ மொத்த சீட்டு நமக்கு எவ்வளவு? 52 தான். ஓகேவா? மொத்த சீட்டு நமக்கு 52. இப்போ பாருங்கள், இந்த ஸ்பேடில் எத்தனை ஆஸ் இருக்கும்? ஒரே ஒரு ஆஸ் தான் இருக்கும். ஓகேவா? ஏன்னா எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஆஸ் இருக்கும். டைமண்டில் ஒரு ஆஸ் இருக்கும், ஹார்ட்டில் ஒரு ஆஸ் இருக்கும், ஸ்பேடில் ஒரு ஆஸ் இருக்கும், கிளவரில் ஒரு ஆஸ் இருக்கும். ஓகேவா? அப்போ ஸ்பேடில் ஒரே ஒரு ஆஸ் தான் இருக்கும். அதே மாதிரி இந்த டைமண்டில் எத்தனை ஜாக் இருக்கும்? ஒரே ஒரு ஜாக் தான் இருக்கும். ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு ஷேப்லையும் ஒவ்வொரு ஜாக் இருக்கும். அப்போ டைமண்டில் ஒரே ஒரு ஜாக் தான் இருக்கும். நமக்கு இது அல்லது இது. அப்போ இது ஒன்று, இதுவும் ஒன்று, இதுவாக இருக்கலாம் அல்லது இதுவாக இருக்கலாம். அப்போ மொத்தம் 2 இருக்குது. அப்போ மேலே 2ன்னு போடணும். ஏன் இங்கே அல்லது வந்திருக்கு? அல்லதுனால இதுவும் இருக்கலாம் இதுவும் இருக்கலாம், அதனால 2. அப்போ 2 இதை கேன்சல் பண்ணால் 1 / 26, அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம். ஒரு சீட்டு கட்டிலிருந்து ஏஸ் சீட்டுகள் எடுக்க நிகழுது. இப்போ மொத்தமாக ஒரு சீட்டு கட்டிலிருந்து ஏஸ் சீட்டு மட்டும். ஓகே, அப்போ பாசிபிலிட்டி எவ்வளவு? மொத்த பாசிபிலிட்டி 52. ஏஸ் சீட்டு மட்டும். இப்போ ஏஸ் சீட்டு எது இதில் இருக்கும்? எல்லா ஷேப்லேயும் இருக்கும். ஹார்ட்டில் 1, டைமண்டில் 1, கிளவரில் 1, ஸ்பேடில் 1. ஓகேவா? அப்போ இது ஒவ்வொன்றுலையும் ஏஸ் சீட்டு இருக்கும். அப்போ மொத்தம் 4 ஏஸ் சீட்டு இருக்கும் ஒரு கட்டில். அப்போ 4, அவ்வளோதான். இப்போ சால்வ் பண்ணால் எத்தனை வரும்? 2 டைம் பண்ணால் 26, 1 டைம் பண்ணால் 13. அப்போ 1/13. அப்போ ஆன்சர் எவ்வளோ? இதோட ஆன்சரு 1/13, அவ்வளோதான். இப்போ அடுத்த சம் பார்ப்போம். ஒரு சீட்டுக்கட்டிலிருந்து கிளப் சீட்டுகள் எடுக்க நிகழ்ந்தது. ஓகே, அப்போ எப்பயும் போல் 52 கீழே எழுதிட வேண்டியதான். 52 கார்டு. அதில் வந்து கிளப்பு சீட்டு, கிளப்புனா எத்தனை இருக்கும்? இப்போ ஒவ்வொரு ஷேப்பும் இருக்குது. ஹார்ட் ஷேப்பு, டைமண்ட் ஷேப்பு, கிளப்புனா இதுதான் கிளப்பு அல்லது கிளவர், பூ மாதிரி இருக்கும். அடுத்து ஸ்பேடு. ஒரு சீட்டுக்கட்டிலேருந்து கிளப் சீட்டு, கிளப் சீட்டு எத்தனை இருக்கும்? இப்போ இதில் 13 சீட்டு இருக்கும், இதில் 13 சீட்டு இருக்கும், இதில் 13 சீட்டு இருக்கும், இதில் 13 சீட்டு இருக்கும். அப்போ கிளப் சீட்டு மட்டும் எத்தனை இருக்கும்? 13 சீட்டு இருக்கும். அப்போ 13, அவ்வளோதான். இப்போ அதை சால்வ் பண்ணோம்னா 1, 1 13 13, 4 13 52. அப்போ 1/4, அவ்வளோதான்.
நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? ஒரு சீட்டுக்கட்டிலிருந்து சிவப்பு நிற சீட்டுகள் அல்லது கிங் சீட்டுகள் எடுக்க நிகழ்வு. நம்ம தெளிவாக இருக்கணும், என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறதுல கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கணும். அப்போ ஓவராலாக 52. இப்போ ஒரு சீட்டுக்கட்டிலிருந்து சிவப்பு நிற சீட்டுகள், ஓகேவா? சிவப்பு நிற சீட்டுகள், ஓகே. இப்போ சிவப்பு நிற சீட்டுகள் எது இதில் இருக்கும்? ஹார்ட் இருக்குது. ஹார்ட்டும் டைமண்டும் மட்டும்தான் நமக்கு சிவப்பு, ஓகேவா? அப்போ ஹார்ட்டில் ஒரு 13 சீட்டு இருக்கும், ஓகே, கரெக்டாக? அதே மாதிரி டைமண்டும் நமக்கு சிவப்பு தான், டைமண்டில் ஒரு 13 சீட்டு இருக்கும். அப்போ மொத்தம் 26 சீட்டு, ஓகேவா? மொத்தம் 26 சீட்டு இருக்குது. அல்லது, அப்போ அல்லதுங்கிறப்ப இதையும் சேர்த்துக்கணும். கிங் சீட்டுகள், கிங் சீட்டுகள் பார்க்குறோம். இப்போ கிங் சீட்டுகள் எதில் எதில் இருக்கும்? கிங் சீட்டுகள் வந்து ஹார்ட்டில் 1, டைமண்டில் 1, கிளவரில் 1, ஸ்பேடில் 1. ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு கிங் சீட் இருக்கும். அப்போ 1, 2, 3, 4, ஓகேவா? மொத்தம் 4 கிங் சீட் இருக்குது. இப்போ இதில் நம்ம முக்கியமாக ஒன்று பார்க்கணும். அது என்ன பார்க்கணும் அப்படின்னா, நமக்கு இந்த இடத்துல இந்த சிவப்பு நிற சீட்டு எடுத்தோம்ல, சிவப்பு நிற சீட்டு இதில் 13 இருக்குது, இதில் 13 இருக்குது. அப்போ இந்த சிவப்பு நிற சீட்டு எடுக்கிறப்பயே இதிலிருந்து ஒரு கிங் சீட்டை நம்ம எடுத்துருப்போம். ஏன்னா இதில் கிங்கு குயினு ஆஸு ஜாக் இருக்கும், இதுலேயும் கிங்கு குயினு ஆஸு ஜாக் இருக்கும், இதுலேயும் கிங்கு குயினு ஆஸு ஜாக் இருக்கும், இதுலேயும் கிங்கு குயினு ஆஸு ஜாக் இருக்கும். அப்போ சிவப்பு நிற சீட்டு எடுக்கிறப்பயே இதில் இருக்க கிங் சீட்டை நம்ம எடுத்திருப்போம். அதே மாதிரி சிவப்பு நிற சீட்டு எடுக்கிறப்பயே இதில் இருக்க கிங் சீட்டையும் நம்ம எடுத்திருப்போம், ஓகேவா? அப்போ ஆல்ரெடி அந்த கிங் சீட்டை எடுத்துட்டோம்னா அந்த சீட்டை இதில் கணக்கு பண்ணக்கூடாது, ஓகேவா? நமக்கு சிவப்பு நிற சீட்டு 13 13 மொத்தம் 26 சீட்டு, 26 சீட்டு நம்ம இங்கே எடுத்துட்டோம். இப்போ கிங் சீட்டு மட்டும் தனியாக எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொன்று இருக்கும். அப்போ 4 கிங் சீட் இருக்கும். ஆனால் சிவப்பு நிற சீட்டு இருக்கிறப்ப இதில் இருக்க கிங்கையும் இதில் இருக்க கிங்கையும் எடுத்துட்டோம். அப்போ 2 கிங் சீட்டை நம்ம ஏற்கனவே எடுத்துட்டோம். அப்போ அதையும் இதில் சேர்த்துடக்கூடாது, மொத்தமாக 4ன்னு போட்டுறக்கூடாது, மீதி இருக்கிறத மட்டும் தான் போடணும், ஓகேவா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கணும். இது நிறைய பேர் தப்பு பண்ணக்கூடிய இடம். அப்போ 2 சீட்டு தான் மீதி இருக்கும். ஏன் இதில் இருக்க கிங்கையும் இதில் இருக்க கிங்கையும் ஏற்கனவே எடுத்துட்டோம். அப்போ இதுலேயும் இதுலேயும் ஒரு கிங் இருக்குது. அப்போ மொத்தமாக சிவப்பு நிற சீட்டு 26, கிங் சீட்டு மொத்தம் 4. இது ரெண்டையும் ரெடியூஸ் பண்ணிடணும், ஏன்னா அதை ஏற்கனவே எடுத்துட்டோம். மீதி இருக்கிறது இதில் 2 மட்டும்தான் இருக்கும். அப்போ ப்ளஸ் 2. அப்போ மொத்தம் எத்தனை சீட்டு? 28 சீட்டு, ஓகேவா? 28 டிவைட் பை 52. இதை சால்வ் பண்ணால் 7ஆல் சால்வ் பண்ணலாமா? 4ஆல் சால்வ் பண்ணலாம், ஓகேவா? 7 4 28, 13 × 4 52. அப்போ 7 டிவைடட் பை 13. இந்த சம்மோட ஆன்சர் 7 டிவைடட் பை 13. அவ்வளோதான். இந்த ரெடியூஸ் பண்ணுறதுல தெளிவாக இருக்கணும். அதுதான் இந்த மாதிரி தான் நமக்கு எக்ஸாமில் கேட்பாங்க. லைட்டாக நம்ம டக்குன்னு 4ன்னு போட்டோம் அப்படின்னா இங்கே 30ன்னு போட்டுருவோம். 30ன்னு போட்டு 52ன்னு போட்டோம்னா என்ன ஆயிரும்? ஆன்சர் தப்பாயிரும். அப்போ இந்த இடத்துல நம்ம தெளிவாக இருந்துக்கணும், ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். ஒரு சீட்டுக்கட்டிலிருந்து சிவப்பு நிற சீட்டுகள் அல்லது சிவப்பு நிற ராணி சீட்டுகள் எடுக்க நிகழ்தகவு. அப்போ மொத்தம் 52 கீழே எழுதிடணும். ஒரு சீட்டுக்கட்டிலேருந்து சிவப்பு நிற சீட்டுகள், சிவப்பு நிற சீட்டுகள்னால் எத்தனை? சிவப்பு நிற சீட்டுகள் நமக்கு மொத்தம் 26 இருக்கும். ஓகேவா? சிவப்பு நிற சீட்டுகள் 26. எப்படி? ஹார்ட்டில் 13, டைமண்டில் 13. அல்லது சிவப்பு நிற ராணி, சிவப்பு நிற ராணி மட்டும்தான். ராணின்னு கேட்டிருந்தா நமக்கு ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு எடுத்திருப்போம். ஆனால் நமக்கு சிவப்பு நிற ராணி. அப்போ சிவப்பு நிற ராணி இதில் ஒன்று, இதில் ஒன்று தான் இருக்கும். அப்போ மொத்தம் 2 ராணி, சிவப்பு நிற ராணி 2 இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், ஆல்ரெடி நம்ம இந்த சிவப்பு நிற சீட்டுகள் எடுக்கிறப்பே, இந்த ஃபஸ்ட்டு சிவப்பு நிற சீட்டுகள் எடுக்கிறப்பே இதுலேயும் 13 இதுலேயும் 13 மொத்தமாக எடுத்துட்டோம். அப்போ சிவப்பு நிற ராணின்னு தனியாக கேட்குறப்ப ஆல்ரெடி இதை எடுத்துட்டோம். அதனால் இதை ரெண்டை சேர்த்துடக்கூடாது. ஓகேவா? இந்த ரெண்டை அப்படியே விட்டுட்டு இந்த 26 மட்டும் அப்படி எழுதணும். ஓகேவா? ஏன் 26 மட்டும் அப்படி எழுதணும்? சிவப்பு நிற சீட்டுகள் எடுக்கிறப்பயே இதில் இருக்க 13 இதில் இருக்க 13 நம்ம எடுத்துட்டோம். அதாவது 13ல் இதுலேயும் ராணி இருக்கும், இதுலேயும் ராணி இருக்கும். அந்த ரெண்டு ராணியுமே ஆல்ரெடி எடுத்துட்டோம். எடுத்து தான் 26. அப்போ திரும்ப அந்த சிவப்பு நிற ராணியை நம்ம இதில் சேர்த்துடக்கூடாது. ஓகேவா? அப்போ இது மட்டும்தான் வரும். அப்போ 26 சால்வ் பண்ணால் 1/2. அப்போ இதோட ஆன்சர் 1/2. அவ்வளோதான். நெக்ஸ்ட் தான் பார்ப்போம். ஒரு சீட்டுக்கட்டிலிருந்து ராஜா அல்லது ஸ்பேட் சீட்டுகள் எடுக்க நிகழ்தகவு. ஓகேவா? இப்போ மொத்தமாக போட்டுற வேண்டியதான் 52. ஓகே, சீட்டுக்கட்டிலேருந்து ராஜா சீட்டு, ராஜா சீட்டு மொத்தம் எத்தனை இருக்கும்? சேப்பு மட்டும் வரைஞ்சிடணும் ஃபஸ்ட்டு. ஃப்ளவரு ஸ்பேடு. ஓகேவா? இப்போ ராஜா சீட்டு, ராஜா சீட்டு மொத்தம் எத்தனை இருக்கும்? இதில் ஒரு ராஜா இருக்கும், இதில் ஒரு ராஜா, இதில் ஒரு ராஜா, இதில் ஒரு ராஜா. அப்போ மொத்தம் 4 ராஜா சீட்டு இருக்கா? ஓகே, 4 ராஜா சீட்டு இருக்குது. ப்ளஸ் நமக்கு என்ன கேட்குறாங்க? ஸ்பேடு சீட்டுகள் எடுக்க நிகழ்தகவு. ஸ்பேடு சீட்டு. அப்போ ஸ்பேடு சீட்டுங்கிறப்ப இது வராது, இதுவும் போயிடும், இது போயிடும், இது போயிடும், இது ஒன்று மட்டும் இருக்கும். இதில் நமக்கு எத்தனை சீட்டு இருக்குது? மொத்தம் 13 சீட்டு இருக்குது. ஓகேவா? ஸ்பேடு செட்டில் மொத்தம் 13 சீட்டு இருக்குது. ஆனால் இங்கே நம்ம என்ன கவனிக்கணும்? இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது ஒன்று இருக்குது. அது என்னது? ஆல்ரெடி ஸ்பேடில் ஒரு கிங் எடுத்துட்டோம். ஏன்? ராஜா சீட்டுகள், ராஜா சீட்டு எடுக்கிறப்பயே இதில் இருக்கிற ஒரு கிங்கை நம்ம எடுத்துட்டோம். அப்போ திரும்ப ஸ்பேடு சீட்டு பார்க்குறப்ப அந்த ஒரு கிங்கை நம்ம சேர்த்துடக்கூடாது. அப்போ மொத்தம் 13 சீட்டில் இந்த கிங்கை ஆல்ரெடி நம்ம எடுத்தனால மீதி 12 சீட்டு மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? அப்போ அந்த 12 தான் இங்கே போடணும். அப்போ 12 + 4 16. அப்போ மொத்தம் 16 சீட்டு. ஓகேவா? இப்போ 4ஆல் கேன்சல் பண்ணோன்னா 4 4 16, 13 4 52. அப்போ 4/13 அப்படிங்கிறதான் இந்த சம்மோட ஆன்சர். இவ்வளோ தான். இதே மாதிரி தான் கேட்பாங்க. இப்போ இன்னொரு சம் பார்ப்போம்.
ஒரு சீட்டுக்கட்டிலிருந்து ராஜா அல்லது ஒரு சீட்டுக்கட்டிலிருந்து ராஜா அல்லது ஹார்ட் சீட்டுகள் எடுக்க நிகழ்தகவு. அப்போ ஓவராலாக 52. இப்போ ஹார்ட்டு, டைமண்டு, கிளவரு, பேடு. ஓகேவா? இப்போ ஒரு சீட்டுக்கட்டிலிருந்து ராஜா சீட்டு. அப்போ ராஜா சீட்டு எத்தனை இருக்கும்? ஒன்லி ஒன்று இருக்கும். அப்போ ராஜா சீட்டு மொத்தம் 4. ஹார்ட் சீட்டு எத்தனை இருக்கும்? அப்போ இதெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது. இப்போ ஹார்ட் சீட்டு 13 இருக்கும். இப்போ 13 இருக்கும். ஆல்ரெடி நம்ம ராஜா சீட்டு எடுக்கிறப்பயே இதில் இருக்கிற ஒரு ராஜாவை எடுத்திருப்போம். அப்போ இந்த 13 சீட்டில் ஒரு ராஜாவை மட்டும் கழிச்சா 12 சீட்டு தான் இருக்கும். அப்போ 12, இப்போ 12 + 4 16. ஓகேவா? இப்போ இதை சால்வ் பண்ணால் 4 4 16 டிவைட் பை 13, அவ்வளோதான். அப்போ இதோட ஆன்சர் என்ன? 4 டிவைடட் பை 13, அவ்வளோதான். இவ்வளோ தான். இதே மாதிரி தான் மாற்றி மாற்றி கேட்பாங்க. இப்போ ராஜா ஹார்ட் சீட்டு அப்படின்னு கேட்டாங்க, இல்லைனா ராணி டைமண்ட் சீட்டு, ஓகேவா, இல்லைன்னா கிளவர் சீட்டு, டைமண்ட் சீட்டு, இந்த மாதிரி இதுக்குள்ளே இருந்து தான் மாற்றி மாற்றி கேட்பாங்க. நம்ம தெளிவாக இருக்கணும். எதில் தெளிவாக இருக்கணும்? ஸ்பேடு சீட்டு மொத்தம் கட்டில் எத்தனை சீட்டு இருக்குங்கிறதுல தெளிவாக இருக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப நம்ம முன்னாடி இருந்த பாயிண்ட்ஸ். இந்த பாயிண்ட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு கட்டில் எத்தனை சீட்டு இருக்குங்கிறத தெளிவாக இருக்கணும், எத்தனை கலர் இருக்குங்கிறதுல தெளிவாக இருக்கணும், அடுத்து எத்தனை ஷேப் இருக்குது, அந்த ஒவ்வொரு ஷேப்புலேயும் எத்தனை கார்டு, ஒவ்வொரு ஷேப்புக்கும் 13 கார்டு. ஓகேவா? அதில் சிவப்பு கார்டு எது எது? ஹார்ட்டும் டைமண்டும் சிவப்பு, கிளப்பும் ஸ்பேடும் கருப்பு. அப்போ சிவப்பில் மொத்தம் ஒரு கட்டில் 26 கார்டு, கருப்பில் மொத்தம் 26 கார்டு. ஒரு வடிவத்தில் இருக்கிற இது என்னது? ஒவ்வொரு ஷேப்லேயும் 13 கார்டு இருக்குது. ஓகேவா? அப்போது உருவச்சீட்டுகள் ஒவ்வொன்றுலையும் 3 இருக்கும். ஜாக்கு, கிங்கு, குயின். அது ஹார்ட்லேயும் இருக்கும், டைமண்ட்லேயும் இருக்கும், ஸ்பேடில் இருக்கும், கிளப்லேயும் இருக்கும். அப்போ 4லேயுமே 3 உருவச்சீட்டுகள் இருக்கும். அப்போ மொத்தம் 12 உருவச்சீட்டுகள் இருக்குது. அவ்வளோதான். இதை வச்சு நமக்கு என்ன மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்களோ அதை வந்து நம்ம போட்டு நம்ம சம்ம சால்வ் பண்ணிடணும். முக்கியமான இடத்துல ஆல்ரெடி எடுத்த சீட்டை நம்ம இன்னொரு டைம் எடுத்துடவே கூடாது, அதில் தெளிவாக இருக்கணும். இப்போ இந்த கணக்கில் என்ன பண்ணோம்? ராஜா சீட்டு வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்தனால ஸ்பேடு சீட்டு எடுக்கிறப்ப அந்த ஒரு ராஜாவை மைனஸ் பண்ணிக்கிட்டோம். இதே மாதிரி தான் எல்லா சமுக்கும் போடணும். அந்த இடத்த மட்டும் நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா மொத்தமாக தப்பாயிரும். ரொம்ப சிம்பிளானது தான், ஆனால் இதில் தப்பு வந்துடக்கூடாது, வந்தால் மார்க் எடுத்துடணும். ஓகே, இன்றைக்கி நம்ம இது அவ்வளோதான். இதுக்கு மேலே இதில் எந்த மாதிரி மாடலும் வராது. அடுத்த கிளாஸில் வந்து நம்ம பந்துகள் வச்சு பேஸ் பண்ணி வரக்கூடிய சம்ஸ்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த கிளாஸ் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.